எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. நாட்டு குதிரை காப்போம். புது ஆட்கள் வாங்கிறதுக்கு நாம தான் முன்னுதாரணமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கணும்.
நாட்டு குதிரைகளை காப்போம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரையில் பெண் குதிரை, குட்டி தான். 2 வயசு தான் ஆகுது. இன்னும் பல்லு படலை. பல்லு படுற ஸ்டேஜ் வரும், அதாவது இன்னும் ஒரு வருஷம் ஆகணும் பல்லு படுறதுக்கு. 9 சுழி சுத்தமாக இருக்குது. குழாம்பை விட்டு 48 இன்ச்சு உயரம் இப்போயே இருக்குது, 2 வயசு குட்டிலேயே. முன்னங்கால் 2 பேருக்கு அப்படியே கருப்பாக தான் இருக்கும். பின்னங்கால் 2 வெள்ளையாக இருக்கும். கருப்பில் நாசி வரும். நல்ல உயரத்தில் இருக்குது. இதுக்கு மேலே தான் நம்ம தொழில் கற்றுக் கொடுக்கணும். கடி இல்லை, உதை இல்லை. இருக்கிறது தருமபுரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் கம்பைநல்லூரில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 35,000 ரூபா சொல்கிறாரு. நேரில் வந்தால் குதிரை பிடிச்சா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கப்படும். நான் உன் நம்பரும் தரேன், என் நம்பரும் தரேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.